கல்வி கடனை ரத்து பண்ண கொடை வள்ளலேன்னு போஸ்டர் அடிச்சு நாற்பத்தி எட்டு கோடி ரத்து பண்ணதுக்கு பத்து கோடி செலவு பண்ணி பாராட்டு விழா நடத்த போறீங்க. அதானே மூணே முக்கால் வருஷம் கழிச்சு மொத்த கல்வி கடன்ல பூஜ்ஜியம் புள்ளி மூன்று விழுக்காடை மட்டும் ரத்து பண்ணி அறிவிச்சிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். வாய்க்கிழிய வாக்குறுதி கொடுத்து ஓட்டு வாங்கி மக்களை ஏமாற்றி கோட்டையில உட்காந்துக்கிட்டு ஓர வஞ்சனையா நடக்கிறது தான் நியாயமா? பதினாறாயிரத்தி முன்னூறு கோடி மொத்த கல்வி கடன்ல வெறும் நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடியை மட்டும், அதாவது பட்டியல் பழங்குடி கிறிஸ்துவ பட்டியல் சமுதாயத்திற்கு, அதுலயும் ஒரு குறிப்பிட்டாருக்கு மட்டும் ரத்து பண்ணி அறிவிச்சிருக்கு திமுக அரசு. பல முறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தலுக்கு முன்னால நூற்றுக்கணக்கான வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாத்துறீங்களே, அதுல அரை விழுக்காடாவது நிறைவேற்றுறீங்களா என்று அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததுனால எதையாவது சொல்லி சமாளிக்கணுமேனு இதை செஞ்சிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். சரி, இந்த நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரத்து பண்ணீங்க, மிச்சம் பதினாறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி கல்வி கடனை ரத்து பண்ண மாட்டீங்க. அப்ப இதர பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்ற சமுதாயத்தவர் எல்லாம் நடுத்தெருவில் நிக்கணும். பேங்க்காரனை வீட்டுக்கு அனுப்பிச்சு விவசாய பெருங்குடியின மக்களை பேங்க்காரன்ட்ட அடமானம் வைக்க போறீங்க. அதுதான் நடக்க போகுது. இதற்கு எதுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணுவோன்னு வெற்று வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தணும்? திமுக தேர்தல் அறிக்கையில இனிமேட்டு கீழே கண்டிஷன் அப்படின்னு போட்டுருங்க. ஏன்னா அந்த பன்னாட்டு நிறுவனம்லாம் அப்படிதான் பண்ணும். ஆயிரத்தி எட்டு அரி ஆஃபரை போடுவான், கீழே கண்டிஷன் அப்படின்னு ஒரு ஸ்டாரை போட்டு போட்டிருப்பான். அதே மாதிரி திமுகவும் சொல்லிட்டு போங்க, நாங்க தகுதி பார்த்து என்ன தகுதியை வச்சிருக்கிறீங்கன்னு தெரியல, அந்த தகுதி பார்த்து அவங்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்போம்னு சொல்லி ஏமாத்துனீங்க. இப்ப வெறும் நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி மட்டும்தான் ரத்து பண்ணுவாங்க, மற்ற வயித்தெல்லாம் அடிச்சு விட்டு வங்கிக்காரன் அடமானம் வச்சிருவோம்னு சொல்லாம சொல்லிட்டீங்க. இதுலயும் பல அரசியல் இருக்கு, பல அரசியல் இருக்கு. ஏற்கனவே திமுக கொடி கட்டிட்டு போனா டோல்கேட்டு மட்டும் இல்ல எல்லாத்தையும் பண்ணலாம், எந்தவும் பண்ணலான்ற துணிச்சலோடு திமுக சுற்றி வருவது செய்திகள்ல வந்து அவருடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறி நிக்குது. ஞானசேகரன் போல பல சார்களுடைய முகத்திரை இப்பதான் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய செயலற்ற திறன், செயலற்ற திறன் ஒரு முதலீடுகளை ஈர்க்க முடியாத சூழ்நிலை, தொழிற்சாலைகளை உருவாக்க முடியாத சூழ்நிலை, கடலூர்ல மலையடிக்குப்பம் கிராமத்துல ஒரு கிராமத்தையே விவசாய நிலங்களை அழிச்சு வர்ற சூழ்நிலை, இதைக்கெல்லாம் பார்த்து மக்கள் கொதிச்சு இருக்கிறாங்க. இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக இந்த ஒரு அறிவிப்பு. சரி, அது மட்டும் இல்ல, இவங்க பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு ரத்து பண்ணல. ஆனாலும் இவங்க பட்டியல் சமுதாயத்திற்கு மேலேயும் பெரிய பாசத்தோடு இருக்கிறவங்க கிடையாது. ஏன்னா பஞ்சமி நிலத்தையே இன்னும் உங்களால மீட்டு தர முடியல. பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய நிதியை வெவ்வேறு துறைகள்ல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு ஆயிரத்தி எட்டு குற்றச்சாட்டு இருக்கு. பட்டியல் சமுதாயத்து மக்களை இவர்கள் மேல கோபத்துல இருக்கிறாங்க.
இந்த திமுக பட்டியல் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு இந்த கல்வி கடனை ரத்து பண்ணிடுச்சேன்னு பார்த்தா அதுல ஆயிரத்தி எட்டு சிக்கல் இருக்கு. நீங்க பார்த்தா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி மூன்று வரைக்குமான மருத்துவக் கல்லூரியில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமான இதர பட்ட படிப்புகளுக்கான கல்வி கடனை ரத்து பண்றோம். இதுல ஏன்டா இப்படி சொல்லியிருக்கிறாங்க பார்த்தா அதுலயே ஒரு காரணம் சொல்லியிருக்கிறாங்க. சில பல காரணங்களால் அவருடைய ஆவணங்கள், அதாவது கடன் கொடுத்தாங்கல்ல, அந்த ஆவணங்கள் சரிவர இல்லாத காரணத்தினால், அவர்களிடமிருந்து மீண்டும் வசூலிக்க முடியாத காரணத்தினால், இவங்க மனமும் வந்து கல்வி கடன் ரத்து பண்ணல, அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ண முடியாது, அதற்கான ஆவணம் அரசுகிட்ட இல்லை, அதனால ரத்து பண்ணியிருக்கிறாங்க. எந்த சூழ்நிலையில? வேங்கைவயல் விவகாரத்துல குற்றவாளிகள் இவர்கள் தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆனாலும் புடிவாதமா கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய விசிகா ஒரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் நீங்க எப்படிங்க அவங்க ஆயிரமே தப்பு பண்ணிருக்கட்டும், நீங்க எப்படி சிபிசிஐடி போலீசார் மூலியமா அவர்கள் மேலதான் தப்புன்னு சொல்லலாம் அப்படின்னு பட்டியல் சமுதாயத்தை தூண்டி விடுறாங்க திமுகவுக்கு எதிராக. ஏற்கனவே பட்டியல் சமுதாயம் திமுகவுக்கு எதிராக தான் இருக்கு, இதே விசிகாவுக்கு எதிராகவும் தான் இருக்குது. இதையெல்லாம் பார்த்து சரி கூட்டி கழிச்சு பார்த்து இவங்கள்ட்ட வசூல் பண்ணவும் முடியாது, வசூல் பண்றதுக்கான ஆவணமும் இல்ல. இந்த நேரத்துல இந்த ஒரு அறிக்கையை தூக்கி வீசிச்சா வீசி விட்டா விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு திமுகவுக்கு ஆதரவா பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்ல, அதற்காக அதற்காக பயன்படுத்துமேன்றதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கலாம். அதுதான் நடந்திருக்கும். நீங்க திறமா இருந்து சிபிசிஐடி போலீசார் இவர்கள் தான் குற்றவாளிகள் என்று அடையாளம் கண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தால் அதை ஊர்ஜிதப்படுத்தி உறுதிப்படுத்தி அவர்களை உரிய தண்டனை பெற்று தந்த முடியும். ஆனால் பாதிக்கப்பட்டது பட்டியல் சமுதாயத்து மக்கள். இவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க, செல்வ பெருந்தகை கே செல்வ பெருந்தகை அவர்கள், திருமாவளவன் அவர்கள், பல கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சொல்றாங்க, ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு சிபிஐ விசாரணை தேவையில்ல, கள்ளச்சாராயத்துக்கு சிபிஐ விசாரணை தேவையில்ல, ஞானசேகரனுக்கு சிபிஐ விசாரணை தேவையில்ல, ஆனால் வேங்கைவயலுக்கு சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர்கள் வேற மேல யார் மேலாது பழி போடணும், இல்லை என்றால் இவரே நினைச்சுக்கிறாங்க தீர்ப்பு இப்படிதான் வரணும், அந்த தீர்ப்பை மட்டும்தான் நாங்க ஏத்துப்போம் அப்படின்னு. அது என்ன நடந்திருக்கு, ஐயும் பொய்யும் ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம், இல்லைன்னா அதை விசாரிச்ச திமுகவுடைய சிபிசிஐடிக்குத்தான் வெளிச்சம். ஏன்னா அந்த குற்றவாளிகள் மூன்று பேரும் அந்த குற்றவாளிகள் மூன்று பேரும் பல முறை, இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு முன்னாடி இல்ல, பல முறை எங்களை காவல்துறையினர்கள் அடிச்சுதான் இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் விசிகா தலைவரோட இதை பல முறை சொல்லிட்டுதான் சொல்றாங்க. ஏன் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யற வரைக்கும் பொறுத்து இருந்தீங்க? விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் நேரடியாக திமுக தலைவரோட நெருங்கி இருக்கிறாரு, உங்க தயவுல தான் ஆட்சியே நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இங்க பாருங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி மூன்று மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாடியே தாக்கி இருக்கிறதா சொல்லப்படுறாங்க, போலீஸ் கட்டாயப்படுத்துன்னு சொல்றாங்க. என்னங்க உங்க ஆட்சியில சிபிசிஐடி போலீஸ் இப்படிலாம் பண்ணுது அப்படின்னு தெரிவிச்சிருக்கலாமா இல்லையா? அப்படின்னு ஒண்ணு அப்பயே முன்கூட்டியே தெரிவிச்சிருக்கணும். அப்ப எல்லாம் கை கட்டி, ஏன்னா இப்ப ஏர்போர்ட் மூர்த்தியோ மற்ற எஸ்சி சமுதாயத்திற்காக பாடுபடக்கூடிய தலைவர்களோ இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த இவர்கள் மூன்று பேரும் செய்யணும்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் இந்த மூன்று பேரும் திருமாவளவன் அவர்களிடம் நான்கைந்து மாதத்திற்கு முன்பாகவே போலீசார் இப்படி எல்லாம் கட்டாயப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஏன் குற்றவாளிகள் இல்லாதவர்களை இப்படி கட்டாயப்படுத்தி போலீஸ் வாக்குமூலம் வாங்குதுன்னு உங்க தயவுல ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக தலைவர்கிட்ட சொல்ல முடியுமா முடியாதா? ஏன் சொல்லல? அப்படியானா இப்ப குற்றப்பத்திரிகை இருக்கிறப்ப மட்டும் ஏன் தாம் தும்னு குதிக்கணும்? அதுல ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கு, அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆக மொத்தம் இப்ப இவர்கள் இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக, இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காகத்தான் இந்த கல்வி கடன் ரத்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, அவர்கள் மீது அந்த பயமாவது இருக்கு. இங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தினருக்கு இடஒதுக்கீடும் கொடுக்கல, அவர்கள் கல்வி பயில்வதற்கான உரிய வாய்ப்பையும் கொடுக்கல, வேலை வாய்ப்பு செல்வதற்கான உரிய முக்கியத்துவமும் கொடுக்கல. பாவம் அவங்க வாங்கின கல்வி கடனையாவது ரத்து பண்ணுவாங்கன்னா பார்த்தா அந்த கல்வி கடனையும் ரத்து பண்ணல. அப்ப பட்டியல் சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சமான அச்சம் கூட திமுகவிற்கு இதர பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் மீது இல்லை என்பது இதுல வெளிப்படுதா இல்லையா? அந்த வகையில பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய ஒற்றுமைய நம்ம மதிச்சுதான் ஆகணும். இன்னைக்கு பாமக பின்னால ஒட்டுமொத்த வன்னியர்களும் அணிதிரண்டு நின்று அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருமானால் இந்த அரசு பணிந்தே ஆகணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆகணும். ஏன்னா அவங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இதுல தெலுங்கானாவுல காங்கிரஸ் கட்சி சாதிவாரி தரவுகள் எடுக்கிறான், பீகார்ல எடுக்கிறான். இவங்க மட்டும்தான் செவ்வாய் கிரகத்துல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்தியாவில ஆட்சி பண்ணல. இவர்களுக்கெல்லாம் பீகாருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், தெலுங்கானாவுக்கு இருக்கிற அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு இல்லை. பிஜேபி தான் இருக்குது, இப்ப காங்கிரஸ் தான் எடுக்குது. ஏன் திமுகவில் எடுக்க முடியல? ஏன் திமுகவில் எடுக்க முடியல? திமுகவில் எடுத்தா கல்வி கடனையே ரத்து பண்ண மனசு வல்லாத வராத இவர்கள் சாதிவாரி தரவுகளை எடுத்து நீ இன்னார் இன்னார் இந்த சதவீதம் இருக்கிறான்னு சொல்லிட்டா அவன் முழிச்சுக்கிட்டானா, இவ்வளவு பேர் நம்ம இருக்கிறப்ப இவங்க என்னடா நம்மள ஆட்சி பண்றதுன்னு கேள்வி கேட்டுட்டானா என்ன ஆகிறது என்கின்ற அச்சப்பாடு மட்டும்தான் திமுக. இவர்களுடைய ஆட்சியில ஒருபோதும் ஒருபோதும் சமூக நீதியும் கிடைக்காது, சமநீதியும் கிடைக்காது, சமதர்மமும் கிடைக்காது. திசை திருப்புகின்ற வேலை மட்டுமே திமுக இன்னும் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு செய்யும். இது போன்று ஏதாவது கிள்ளி போட்டு அள்ளி கொடுத்தது போல பாராட்டு விழா நடத்தி பல பேரை ஜால்ரா தட்டை வச்சு புகை தெடிக்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருக்கும்.